ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசி மாசத்துல என்ன விசேஷம், அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மார்ச் பதினொன்றாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்ச் பதினொன்றுங்கிறது வந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அது வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் குரு பகவான். மிதுன ராசியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். கும்பராசியில் மூன்று கிரக நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சனி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி பதினொன்று பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாசி பதினேழு, அதாவது மாசி பதினேழு மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். மாசி முப்பது, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி, மார்ச் பதினாலு மாசி முப்பது அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. இது இந்த மூணு கிரகங்கள் தான் பெயர்ச்சி ஆகுது. இந்த மூணு கிரக பெயர்ச்சியை வச்சு தான் உங்களுக்கு பலன்களே மாறுபடும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா மாசி மூணாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னைக்கு தான் சிவன் அடிமுடி காணாத ஒரு சக்தியாக உருவெடுத்து நின்ற நாள். சிவனுக்கும் சாரி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய அரூபத்தை காண்பித்த நாள் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மாசி மூணாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. மாசி பதினேழு பிப்ரவரி ஐந்து செவ்வாய்க்கிழமை சர்வ அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது சிறப்பை தரும், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாசி பதின பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி, மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி பௌர்ணமி பூஜை, நடராஜர் அபிஷேகம். அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால தான் பௌர்ணமி பூஜை. நான் வருஷத்தில் ஆறு நாட்கள் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் அபிஷேகம் அந்த பிப்ரவரி மா மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத கடைசி, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி மாசி முப்பதாம் தேதி காரடையான் நோன்பு. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனுக்காக எடுக்கக்கூடிய விரத நோன்பு, ஸோ காரடையான் நோன்பு. அன்னைக்கு ஹோலிகா பண்டிகை, ஹோலி பண்டிகையும் கூட. அது அன்னையோட வந்து மாசி மாதம் முடிந்து ப பங்குனி மாதம் அடுத்த நாள் ஆரம்பம். அன்னைக்கு ராத்திரிக்கு மேலே பங்குனி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கான மாசி மாத பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார். பித்ருகாரகன் பித்ருஸ்தானத்தில் குரு பார்வையில். அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் அப்பாவுக்கே தந்தையாக மாறக்கூடிய, அப்பாவுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உங்கள் அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் பயம் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ சரியாக போகும். குறிப்பாக ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் வந்தாலே சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக சாஸ்திர விதி என்னென்னா அந்த கர்மா யோகம் வருது அப்படின்ட்டு. ஆனால் குரு பார்வையில் வர்றார், அதனால் அந்த கெடுதல் கிடையாது. அதே சமயம் தந்தை தந்தை வழி உறவுகள், குறிப்பாக அத்தைமார்கள் இருந்தாங்கன்னா அவங்க கூட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். அதே சமயம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர், மிதுன ராசியில் பிறந்தவங்க தங்களுடைய வம்ச விருத்திக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்புக்கான ஆதாயத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. படிச்சுட்டேன் சார், ஆனால் வருமானம் இல்லை. படிச்சுட்டேன் சார், வேலை கிடைக்கல. படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாத கடைசியிலேருந்து இருக்குது. அதுவும் குறிப்பாக மாற்றி பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதிக்கு மேலே, மாசி பதினேழுக்கு மேலே உங்களுக்கு வேலையில் அமர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே வேலையில் இருக்கேன் சார், எனக்கு உண்டான அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கல அப்படின்னா இந்த பிற்பகுதி மா மாசி பிற்பகுதியில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுடைய இந்த மூச்சு குழாய் சம்பந்தமாக உங்களுக்கோ உங்கள் தாயாருக்கோ இன்ஃபெக்ஷன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே ஏழாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களுடைய யூரினரி சார்ந்த விஷயங்கள், இடு அல்லது இடுப்பு பின்னிடுப்பு, அதாவது பின்னிடுப்பு அப்படின்னா இந்த டெய்ல் போன்னு சொல்லுவாங்க. அதாவது முதுகு தண்டு வடத்தினுடைய கடைசி ப பகுதி, கடைசி பாகம், இந்த டெய்ல் போன்னு அடிபண்ட அடிபடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அது எல்லாருக்குமே இருக்காது. உங்களுடைய ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா அது நடக்கும். எல்லாருக்குமே இது மிதுன ராசியில் பிறந்த முப்பது கோடி எண்பது கோடிக்கும் அப்படியே நடக்கும்னா இல்லை. அதில் யாருக்கு ஜாதகம் வீக்காக இருக்குது, உங்களுடைய ஏழாம் இடம் வீக்காக இருக்கோ அவங்களுக்கு இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் இந்த மாதம் சில மாற்றங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலர் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. நல்ல கம்பெனியில் இருக்கேன் சார், என் பையன் நல்ல கம்பெனியில் இருக்கான், திடீர்னு வேலை மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறான். அவனுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் கல்யாணம் பண்ணலான்ட்டு, ஆனால் இவன் பாட்டுக்கு பேப்பரை போட்டு வந்துட்டான் சார். கவலையே படாதீங்க. வித்தின் வீக்ஸ், வித்தின் வீக்ஸ்னால் என்ன, பத்து வாரம் இல்லை, ஒரே வாரம் இல்லை, ரெண்டு வாரம் மேக்சிமம். இந்த மாசி மாதம் முடியறதுக்குள்ளார ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு உங்கள் போய் வே உங்கள் பையன் போய் உக்காந்துருவான். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், அதாவது இளம் வயது ஆண் பெண்கள் வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு பேப்பர் போட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கான உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையில் அமர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் வேலை செய்கிற இடத்துல மார்ச் மாதம் கடைசி நாளுக்கு மேலே அல்லது மாசி மாதம் முப்பதாம் தேதியில் மாசி இருபத்தஞ்சிலேருந்தே வேலை செய்கிற இடத்துல மனஸ்தாபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுறது. அதனால் சிலர் தங்களுடைய வேலையில் இழப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து துர்க்கை வழிபாடு செய்கிறதும் நல்லது, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்கிறதும் நல்லது. முடிஞ்சதுன்னா முருகனையும் சேர்த்து வழிபடுங்கள், எதிரிகள் தொல்லை அடங்கும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அடியேனின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் நேரில் வந்து பார்க்குறவங்க டைரக்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.